நீலகிரி மாவட்டத்தில் படுகரின மக்கள் முன்னூறுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் வாழ்ந்து வருகின்றனர். இவர்கள் விவசாயத்தை பிரதான தொழிலாக செய்து வருகின்றனர். இவர்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பு வரை திணை வகை தானியங்களை விதைத்து அறுவடை செய்து வந்தனர். அந்த வகையில் ஆண்டுதோறும் இவர்கள் குலதெய்வமான இரியேடையர் கோயிலில் சாமி தரிசனம் செய்து காணிக்கை செலுத்தி தெவ்வஹப்பா என்னும் அறுவடை திருவிழாவை கொண்டாடி வருகின்றனர். இந்த ஆண்டிற்கான தெவ்வஹப்பா என்னும் அறுவடை திருவிழா உதகை அடுத்த கடநாடு கிராமத்தை சுற்றியுள்ள முப்பத்தி மூன்று கிராம மக்கள் ஒன்று சேர்ந்து கடநாடு கிராமத்தில் உள்ள இரியேடையர் கோயிலில் தங்களின் பாரம்பரிய வெள்ளை உடை அணிந்து காணிக்கை செலுத்தி அங்கிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மடித்துறை பனங்குடி வனக்கோயிலுக்கு நடந்து சென்று அங்கு சிறப்பு பூஜை செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட படுகரின மக்கள் கலந்து கொண்டனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
ಉಂಟು ಅನ್ನಿಕರು ತಮ್ಮ ಅಶೋಕ್ ಕೂಟ ಕುಟುಂಬ ಒಳ್ಳೆ எங்க இருவரிய மாளிகை.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.